Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பீர்க்கங்காயில் துவையல் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த துவையலை இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல பீர்க்கங்காயை எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு 3 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2 காம்பு பகுதியையும் கட் பண்ணி போட்டுடலாம். அடுத்தது இதில் இருக்கிற இந்த நரம்பு பகுதியை ஒரு தோல் சீவிர கத்தி வச்சு சீவிக்கோங்க. கம்ப்ளீட்டாக இந்த நரம்பு பகுதியை ஃபுல்லாக சீவி எடுத்துடலாம். மிச்சம் இருக்கிற தோலையும் இந்த பீர்க்கங்காயையும் அப்படியே நம்ம துவையல் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை போல் பீர்க்கங்காய் எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், பீர்க்கங்காயை ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இதோட 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாயையும் கீறி வச்சுருக்கிறேன். அரை லெமன் சைஸுக்கு புளியும் தேவையான அளவுக்கு உப்பும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் துருவிய தேங்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சு 1 டீஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா சூடேறின பின்னால் 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பை போட்டு பொரிய விடுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் போடுங்க. இதோட பச்சை மிளகாயை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவு ஃப்ரை பண்ணலாம். ஒரு சிலர் கொஞ்சம் பச்சையாக இருக்கிறத விருப்பப்படுவாங்க. இல்லைன்னா ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஷ்ரிங்க் ஆகிற வரைக்கும் பீர்க்கங்காயை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் ஃப்ரை ஆகிருச்சு. அடுத்ததாக கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் இதோடு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நல்லா ஷ்ரிங்க் ஆயிருச்சு கொத்தமல்லி கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பு புளியையும் சேர்த்துக்கலாம். உப்பு புளியை சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் தண்ணி விடுங்க, இல்லைன்னா தண்ணி இல்லாமலே சேர்த்து அரைங்க திக்காக. இப்போது பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆகிருச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வரைக்கும் பூங்கொடிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். Thank you.